அனைவருக்கும் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 3 நாட்களாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய 24வது மாநில மாநாடு விழுப்புரத்தில் மிக வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது. We for victory என்று சொல்வார்கள். விழுப்புரத்தில் நடைபெற்ற எங்களுடைய கட்சியினுடைய 24வது மாநில மாநாடு மிக வெற்றிகரமாக தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றி இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த 3 நாள் மாநாட்டிலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகள் சம்பந்தமாகவும், தொழிலாளிகள், விவசாயிகள், மற்ற உழைக்கும் மக்களுடைய இன்றைக்கு எதிர்நோக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் மாநிலம் முழுவதும் இருந்து வந்திருந்த சுமார் 600க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் கூடி விவாதித்து பல முக்கியமான தீர்மானங்கள் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானங்கள் அனைத்தும் செயல் வடிவம் பெறக்கூடிய வகையில் அடுத்தடுத்து அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் என்பதை முதலில் நான் தெரிவித்துக்க விரும்புகிறேன். குறிப்பாக இன்றைக்கு மதவெறி பிஜேபி அரசு, ஒன்றிய அரசு மதவெறி மட்டுமல்ல, மாநில அரசாங்கங்களுடைய அதிகாரங்களை பறிப்பது, மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கீட்டிலே பாரபட்சம் காட்டுவது, மாநில அரசியல் சாசனம் வழங்கி இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளுக்கு மாறாக நடந்து கொள்வது போன்ற மக்கள் விரோத நடவடிக்கைகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. ஒன்றிய பிஜேபி அரசினுடைய இத்தகைய கொள்கைகளுக்கு எதிராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலுமிக்க போராட்டத்தை தமிழகத்திலே முன்னெடுப்பது என்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம் என்பதை முதலில் நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.